வரலாற்றிலே எட்டு திக்கும் தமிழ் பரப்பி ஐக்கிய ராஜ்யத்தில் இருந்து முற்றிலும் மாறுபட்ட வியக்கத்தகு அட்டகாசமான நிகழ்ச்சி தொகுப்புகளோடு வானொலி வரலாற்றிலே தடம் பதித்து இதமாக உங்கள் இல்லங்கள் நாடி வரும் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலிக்கும் வானொலி உரிமையாளர் திரு ரவிஷானிக்கும் தொகுப்பாளினிகளுக்கும் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியில் இணைந்திருக்கும் இனிய அன்பு உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய இசையும் கதையையும் தொகுத்து வழங்க வாய்ப்பளித்த ரவிஷானிக்கு நன்றி. இன்றைய இந்த இசையும் கதையினை எழுதி வழங்கியுள்ளார் கேண்டபரியில் உள்ள ராகினி மோகன் அவர்கள். அவருக்கு எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலி அன்பின் ஆரம்பம் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறேன். ராகினி மோகன் அவர்களின் இசையும் கதையினுள் செல்வோம். அவரது இந்த இசையும் கதையின் தலைப்பு மனம் போல் மாங்கல்யம். அது ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் காகத்தின் கத்தலில், விடவிட சேவலின் கூவலில், வாசல் பெருக்கி சாணம் தெளித்து கோலமிடும் வளையல் அணிந்த கையுமாய் மீனாட்சி பால் கறந்து முடிப்பதற்குள் தாயை பார்த்து மே என கத்தும் கன்றின் குரலுமாக மே மே என்று கூறி சுற்றி சுற்றி பட்டி முழுவதும் புழுக்கையிட்ட ஆடுகளின் சத்தமாக சீக்கிரம் உதயமாகும் சிவந்த செவ்வானம். அம்மாவின் கதவு தட்டும் சத்தம் கேட்டு, என்ன இவ்வளவு நேரம் நித்திரையா? மணி ஆறாச்சு. அம்மா, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு, எங்களை கொஞ்சம் நிம்மதியாக நித்திரை கொள்ள விடுங்கள் என்றார்கள் சமந்தாவும் ஆரவியும். சரி சரி விடு என்று சொல்லிக்கொண்டு மீனாட்சியின் கணவர் சுந்தர் சிரித்த முகத்துடன் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தார். உங்களுக்கு என்ன, பெண் பிள்ளைகளை நாளைக்கு ஒருவர் கையில் பிடித்து கட்டி கொடுக்கும்போதுதான் தெரியும் அதன் அருமை என்றாள் மீனாட்சி. சரி சரி விடு என்று சொல்லிக்கொண்டு காலையில் வந்த பேப்பரை படித்து கொண்டு தேநீரை மிகவும் சுவைத்து அருந்தி கொண்டிருந்தார். அவர்கள் பக்கத்து வீட்டில் வசிப்பவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை மட்டுமே. அவன் பெயர் ஆகாஷ். பேங்கில் வேலை பார்க்கிறான். அவர்களுக்கு வீட்டுக்கு முன்புறத்தில் ஒரு ஏழை குடும்பம். தாய் மட்டும்தான், தகப்பன் இல்லை. அவள் பெயர் ரஞ்சனி.
சமந்தா பார்ப்பவர் கண்களை திரும்பி பார்க்கச் சொல்லும் ஓர் அழகு மிகவும் ச கவர்ச்சிகரமான பெண். நீளமில்லாத கருங்கூந்தல், கேரள சேலையில் ஒரு நூல் போன்ற கருமணி அவள் கழுத்தில், மஞ்சள் நிற காலில் ஒரு அழகான கொலுசுமணி. அவள் பிஏ படிப்பு இரண்டாம் வருடம் படித்து கொண்டிருக்கிறாள். ஆரபி ஏ லெவல் ஸ்கூலுக்கு போய்கொண்டிருந்தாள். ரொம்ப புத்திசாலி, யாரும் அவளை ஏமாற்ற முடியாது. ரொம்ப துணிச்சலான புன்சிரிப்புக்காரி. அயலில் உள்ளவர்களை பார்க்கும்போது ஒரு கூட்டு குடும்பமாக வசித்து வந்தார்கள். பண்டிகை நாட்களில் தைப்பொங்கல், தீபாவளி, புது வருடம், பிறந்த நாள் அன்று ஒன்று கூடி பாட்டு பாடி உணவருந்தி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாடி மகிழ்வார்கள்.
ஆணை முத்து வாங்கி வந்தேன் ஆவணி வீதியிலே, அள்ளி வைத்து பார்த்திருந்தேன் அழகு கைகளிலே. ஆணை முத்து வாங்கி வந்தேன் ஆவணி வீதியிலே, அள்ளி வைத்து பார்த்திருந்தேன் அழகு கைகளிலே. நூலை எடுக்கவும் மாலை தொடுக்கவும் நேரமில்லை அடியோ, நூலை எடுக்கவும் மாலை தொடுக்கவும் நேரமில்லை அடியோ அடியோ. ஆணை முத்து வாங்கி வந்தேன் ஆவணி வீதியிலே, அள்ளி வைத்து பார்த்திருந்தேன் அழகு கைகளிலே. எண்ணி வைத்தேன் ஏழெட்டு முத்துக்கள் காணவில்லை, ஏறிட்டு நான் அதை பார்க்கவில்லை, மார்பிலும் நான் அள்ளிச் சூடவில்லை. எண்ணி வைத்தேன் ஏழெட்டு முத்துக்கள் காணவில்லை, ஏறிட்டு நான் அதை பார்க்கவில்லை, மார்பிலும் நான் அள்ளிச் சூடவில்லை. அந்த கன்னத்தில் என்னடி முத்து வண்ணம், எந்த கள்ளத்தனத்தினில் வந்ததடி. வாங்கி கொடுத்ததும் தாங்கி பிடித்ததும் முத்துக்கள் போல் வந்து சிந்துதடி. ஒரு முத்து, இரு முத்து, மும்முத்து, நால் முத்து, அம்மம்மா. பெண்ணுக்கு எத்தனை முத்தமடி, பெண்ணுக்கு எத்தனை ஆணி முத்து வாங்கி வந்தேன் ஆவணி வீதியிலே.
இந்த பாடலை கேட்டபடி அடுத்த நாள் காலை எல்லாரும் அவரவர் வேலைகளுக்கு ஆயத்தமானார்கள். சமந்தாவுடன் அரவிந்த் என்றொரு பணக்கார பையன் படிக்கிறான். அவனுக்கு சமந்தாவை கண்டவுடன் காதல் மலர்ந்தது. ஆனால் அவன் அவளை கல்யாணம் செய்வதற்காக அல்ல, பழகிவிட்டு அம்மா அப்பா சொல்லுகிற பணக்கார பெண்ணை திருமணம் செய்து கொள்ளத்தான் நினைத்தான். ஆனால் சமந்தா அவனை விட்டுவிடாமல் தொடர்ந்து அன்பு காட்டினாள். அவனுடன் அவள் பழகிய நாட்கள்தான் அவள் வாழ்வில் மிக ரம்யமான பகுதி. ஒருவருக்கொருவர் ஆழமாக ஆத்மார்த்தமாகத்தான் பழகி வந்தார்கள். ஒரு நாள் கெட் டுகெதர் பார்ட்டியில் ஜூஸில் மதுபானத்தை கலந்து அவளை மயக்கி தன் வசப்படுத்தினான். அடுத்த நாள் காலைதான் அவளுக்கு என்ன நடந்தது என்று புரிந்தது. அவள் போய் அவனிடம் கேட்டபோது, என்ன, நான் தான் உன்னை கல்யாணம் பண்ண போகிறேனே என்றான். அவள் அதை நம்பி அவன் மேல் சாய்ந்து காதல் ஆச்சரியத்தை கொடுத்தாள். காதலித்த காலத்தில் தினமும் அடிக்கடி மொபைல் ஃபோனில் அவள்தான் ரிங்டோன் எழுப்புவாள். அவன் எப்படிப்பட்டவன் என்று தெரியாமல் ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் என்று சொல்லிவிட்டு அவன் தலைமறைவாகிவிட்டான். ஆகாஷுக்கு ஆரபியை ரொம்ப பிடிக்கும். அவன் வேலைக்கு போகும் முதல் சைக்கிள் ஒரு ரிங்டோன் மணி அழுத்துவான். அவள் வருகைக்காக காத்திருப்பான். இருவரும் பேசிக்கொள்ளாமலே கண்களால் பார்த்து கொள்ளும் ஓர் விசித்திரமான காதல். சமந்தாவோ முன்மாதிரி இல்லை. எப்பவுமே எதையோ பறிகொடுத்த மாதிரி இருந்தாள். ஏன், என்னாச்சு உனக்கு? உடம்பு ஏதாவது சரியில்லையா? இல்லை என்று தடுமாறி பதில் வந்தது. இல்லையே, என்னமோ நடந்திருக்கிறது என்று தாய் விடாமல் துருவி துருவி கேட்டாள். கடைசியில் உண்மையை சொன்னாள். ஐயோ கடவுளே, என் தலையில் கல்லை தூக்கி போடுற தலையில் இடி விழுந்தால் எப்படி இருக்கும்? அவன் எந்த இடம் தெரியாது, அவன் குலம் கோத்திரம் தெரியாது, சாதி மதம், அவன் வீடு தெரியாது, அவன் பெற்றோர்களை தெரியவில்லை. அப்படி என்ன காதல் வேண்டி கிடக்கு இப்படி? இதுவும் தெரியாது என்று சொன்னால் நான் எங்கே போய் தேடுவது? நீ படித்த பிள்ளை அல்லவா, உனக்கு அறிவு வேண்டாமா? தகப்பன் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டே நின்றார். பிள்ளைகளை படிக்க அனுப்பி வைத்தாள் என்று இழுத்தார். அவ தப்பு பண்ணினா நான் என்ன செய்ய சொல்ற?
பிள்ளைகள் தப்பி பண்ணினா திருத்த வேண்டும். அதற்கு ஒரு நல்ல யோசனை வழியை காட்ட வேண்டும். பிள்ளைகள் நல்லா இருந்தா என் பிள்ளை என்று பெருமைப்படுகிறது. ஆனால் ஒரு சின்ன தப்பு பண்ணினா பெத்தவ வளர்ப்பு சரியில்லை என்று சொல்ல வேண்டியது. இதுதான் ஆம்பளத்தனம். நான் இருக்கிறேன், தைரியமாக இரு என்று ஆறுதலான வார்த்தை சொன்னால் பிள்ளைகள் தைரியமாக இருப்பார்கள். சமந்தாவிற்கு அவன் பாடி சந்தோஷப்படுத்திய பாடல் ஒன்று வீட்டிற்கு முன்னால் இருக்கும் தேநீர் கடையிலிருந்து ஒலித்தது.
பாலாபிஷேகம் செய்யவோ உனக்கு தேனாபிஷேகம் செய்யவோ, பாலாபிஷேகம் செய்யவோ உனக்கு தேனாபிஷேகம் செய்யவோ, அலங்காரவல்லி திருநாமம் சொல்லி மலர் கொண்டு பூஜை செய்யவோ, அலங்காரவல்லி திருநாமம் சொல்லி மலர் கொண்டு பூஜை செய்யவோ, பாலாபிஷேகம் செய்யவோ உனக்கு தேனாபிஷேகம் செய்யவோ.
மந்திர பூஜைகள் மாலையில்தான், வண்ண மலரணை போடும் வேளையில்தான். மந்திர பூஜைகள் மாலையில்தான், வண்ண மலரணை போடும் வேளையில்தான். மன்மதன் சந்நிதி வழக்கமிது, குலமங்கையர் சங்கம பழக்கமிது. மன்மதன் சந்நிதி வழக்கமிது, குலமங்கையர் சங்கம பழக்கமிது.
புன்னகை என்பது பனிவயிரம், அது பொன்மகள் சூடும் மணிமகுடம். புன்னகை என்பது பனிவயிரம், அது பொன்மகள் சூடும் மணிமகுடம். கண்டவர் கண்படும் பேரழகி இது கால் கொண்டு நடக்கின்ற தேரழகு, கண்டவர் கண்படும் பேரழகு, இது கால் கொண்டு நடக்கின்ற தேரழகு.
பாலாபிஷேகம் செய்யவோ உனக்கு தேனாபிஷேகம் செய்யவோ.
அக்காவின் நிலையை பார்த்து தன்னுடைய காதலை இதயத்தின் ஒரு மூலையில் மறைக்கப்பட்டது. அவங்க தேடின விதியை அவங்க தான் அனுபவிக்க வேண்டும். காலையில் வேலைக்கு செல்லும்போது சைக்கிள் பெல்லை அழுத்தினான். ஆரபி வெளியில் வரவில்லை. என்ன ஆச்சு என்று தெரியவில்லையே. அவள் வரும் வரை காத்திருந்து, எனக்கு உங்களை மிகவும் பிடித்திருக்கிறது. நான் அடுத்த வாரம் வெளியூர் செல்ல இருப்பதால் உங்கள் பதிலை கோயிலுக்கு வரும்போது பச்சை நிற புடவையில் வர வேண்டும். அப்போதுதான் தெரியும் உங்களுக்கு என்னை பிடித்திருக்கிறது என்று. ஆரபி பல தடவைகள் யோசித்து பார்த்தாள். அக்காவின் நிலை மாதிரி எனக்கு அமைந்தால் பெற்றோர்களால் தாங்க முடியாமல் போகும். ஒரு முடிவு எடுத்து அடுத்த நாள் காலை கோயில் சிவப்பு கலர் சாரி அணிந்து சென்றாள். அவளை பார்த்ததுமே அதிர்ச்சியில் அதிர்ந்து போனான். அவளுக்கு என்னை பிடிக்கவில்லை போலும். மனதில் ஒரு இனம் புரியாத வருத்தமும் ஏமாற்றமும். ஏழை குடும்பத்தில் பிறந்த ரஞ்சனிக்கும் ஆகாஷை பிடிக்கும். அந்த காலங்களில் புடவைகள் எல்லாம் வீடு தேடி வந்து விற்பனை செய்வார்கள். மீனாட்சி, என்ன என்று நல்ல புதிய டிசைன் புடவைகள் இருக்கா? இதோடு இருக்கும் சமந்தா, வா வா ஆரபி வா வா என்று கூப்பிட்டாள் அம்மா. பெரியவள் இருந்த மனநிலையில் எனக்கு பார்க்க மனம் இல்லை என்றாள். சின்னவள் அதில் எதை எடுக்கிறது என்று தெரியவில்லை. அது சரி, இந்த காலத்தில் வயசு பிள்ளைகள் புருஷனை கூட செலக்ட் பண்ணுவார்கள். நீ என்னடாண்டா புடவையை கூட செலக்ட் பண்ண முடியலை. இப்படியே தொட்டதிற்கு எல்லாம் புலம்பினா ஒரு குழம்பு ரசம் மரக்கறி வைக்க முடியாமல் போய்விடும். இது சில்க் சுமிதா கட்டின புடவை. அது சரி, கட்டுற சாரிக்கெல்லாம் சினிமாவில் நடிக்கிற பெயரையும் கால் செருப்புகளுக்கு படங்களின் பெயரையும் வைத்தால் நாடு உருப்பட்ட மாதிரி. புடவை சரி, புருஷனும் சரி, பெத்தவங்க பார்த்து எடுத்து கொடுத்தால்தான் நல்லது. நாம் ஆவ அவசரத்தில் ஆசைப்பட்டு வலுத்து சாயம் போய்விடும். அம்மாவின் வார்த்தை நெஞ்சில் சுருக்கென்று இருந்தது. காதலில் பொய்கள் மட்டும் இருக்கக்கூடாது. காலம் சென்றும் சில காதல் அழிவதில்லை. அம்மா அவசரமாக சமந்தாவிற்கும் ஆரபிக்கும் மாப்பிள்ளை பார்க்க தொடங்கிவிட்டார்.
சமந்தா எனக்கு இப்போது வேண்டாம், என்னை கொஞ்சம் யோசிக்க விடுங்கள். நான் இன்னொருவரை திருமணம் செய்தால் என்னை கட்டி அணைக்கும் போது எவ்வளவு தொட்ட உடம்புதானே என்று வயிறு எரியும். அந்த கொடுமையான உணர்ச்சியை போய் வார்த்தையால் சொல்ல முடியாது, அனுபவித்தால் தான் புரியும். காதல் கனவுகள் படிக்கிற போது சுகமாகத்தான் இருக்கும். ஆரபி ஆகாஷை மறக்க முடியாமல் சத்தம் தலையணையை நனைக்க சத்தம் வராமல் ஒரு புறம் சாய்ந்து அழுது கொண்டிருந்தாள். இப்போது அம்மாவும் அப்பாவும் ஏன் திருமணத்துக்கு அவசரப்படுகிறார்கள் என்று தெரியவில்லை. மனதில் அவள் காதலால் அரித்து கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாம் அக்காவினால் தான் வந்தது. அவளுக்கு விருப்பமில்லாமல் தகப்பன் வழி சொந்தத்தில் கல்யாணம் நடந்தது. படுக்கை அறையில் சாம்பிராணி வாசனையும் பழங்களின் வாசனையும் மூக்கை துளைத்து கட்டில் மேல் அழகிய விரிப்பு, கொஞ்சமாக ரோஜாப்பூக்கள், மல்லிகை. இன்று எனது திருமண நாள் இப்படியா நடக்க வேண்டும்? திடீரென்று மின்சாரம் தடைப்பட்டது. குபீரென்ற இருட்டு பரவியது. ஆரபி பயந்து போய் கெட்டியாக அவனை பிடித்தாள். உடல் சிலிர்த்தது. அவனுக்கு அவளை தன் பக்கமாக இழுத்து மார்போடு சேர்த்து தழுவினான். பயத்தில் அவன் மார்பில் ஒட்டி கொண்டாள். அவனுக்கு அவளின் துடித்த இதழ் நினைவுக்கு வர அழுத்தமாய் முத்தமிட்டான்.
ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு, ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு, ஆனால் இதுதான் முதல் இரவு. ஆயிரம் உறவுகள் வருவதுண்டு, ஆனால் இதுதான் முதல் உறவு. ஆனால் இதுதான் முதல் உறவு. ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு. வயதில் வருவது ஏக்கம், அது வந்தால் வராது. வயதில் வருவது ஏக்கம், அது வந்தால் வராது. வந்ததம்மா மலர் கட்டில், இனி வீட்டினில் ஆடிடும். ஆஹா, ஆரீராரோ ஆரீராரோ, ஆயிரம் இரவுகள் வருவதுண்டு, ஆனால் இதுதான் முதல் இரவு. ஆயிரம் உறவுகள் வருவதுண்டு, ஆனால் இதுதான் முதல் உறவு. ஆனால் இதுதான் முதல் உறவு.
நான் விரும்பின உனக்கு ஒரு வாழ்க்கை துணைதான் தேவைப்பட்டது. ஆனால் என்னை விரும்பின இவளுக்கு ஒரு வாழ்க்கையே தேவைப்பட்டது. ஒருத்திக்கு வாழ்க்கை துணையாக இருக்கிறதை விட இன்னொருத்திக்கு வாழ்க்கையாகவே இருந்திடலாம் என்று முடிவு பண்ணிட்டேன். ஆகாஷ் ரஞ்சனி திருமணம் நடந்தது. நாங்கள் என்னதான் தலைகீழாக நின்று தண்ணீர் குடித்தாலும் மனம் போல்தான் மாங்கல்யம் அமையும். இறைவன் போட்ட முடிச்சு இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் அன்று.
கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. நான் ஒரு விகடகவி. இன்று நான் ஒரு கதை சொல்வேன். ஓங்கிய பெரும் காடு, அதில் உயர்ந்தொரு ஆலமரம். ஆலமரத்தினிலே, அந்த அற்புத வனத்தினிலே ஆண் கிளி இரண்டுண்டு, பெண் கிளி இரண்டுண்டு, அங்கேயும் ஆசை உண்டு. அதில் ஒரு பெண் கிளி, அதனிடம் ஆண் கிளி, இரண்டுக்கும் மயக்கம் உண்டு. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று.
இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்று. கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா. கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா. ஆசை விமானத்தில் ஆனந்த வேகத்தில் சீர்கொண்டு வந்ததம்மா.
Singapore Airlines announced the arrival of flight S Q five eight three.
Thenmozhi மங்கையர் யாழிசை மீட்டிட ஊர்கோலம் போனதம்மா. சிங்கார காலோடு சங்கீத தந்தைகள் சந்தோஷம் பாடுதம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை.
பிள்ளைகளின் இளவயதிலே அவர்களை கவனிக்க வேண்டியது பெற்றோர்களின் கடமையாகும். இளவயதில் அவர்கள் தங்களை அறியாமல் காதல் வயப்பட்டு தங்களையும் இழக்கும் நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள். பணக்கார வீட்டு பையன்கள் இப்படி காதலிப்பது போல் நடித்து பெண் பிள்ளைகளை ஏமாற்றிவிட்டு பின் வேறொரு பெண்ணை திருமணம் செய்கிறார்கள். இது தற்போது நூற்றுக்கு எண்பது வீதமான குடும்பங்களை நடப்பதை கேள்விப்படுகிறோம். எனவே பெண்களும் கண்டவுடன் காதல் என்ற மயக்கத்திலிருந்து விடுபட்டால் அவர்களுக்கும் நல்ல வாழ்க்கையை அனுபவிக்கலாம். இதை பெண்களும் உணர வேண்டும். காதல் வெற்றி பெற்றால் அது மிகவும் இனிமையானது. அதுவே தோற்றுப்போனால் மிகவும் வலியானது. எத்தனையோ காதல்கள் ஒரு வார்த்தை பேசாமல் முடிந்து போயிருக்கின்றன. எத்தனையோ காதல்கள் ஒரு புன்னகையிலே சரி வந்திருக்கிறது. எத்தனையோ காதல்கள் பெற்றோரின் மீதான அச்சத்தால் உடைந்தும் போயிருக்கின்றன. எத்தனையோ காதல்கள் காதலாகவே உறைந்து போயிருக்கின்றன. காதலை பற்றி காலங்கள் தோறும் எழுதிக்கொண்டே இருக்கலாம்.
காரணம், மனிதன் உள்ள வரை காதல் இருக்கும், காதல் உள்ளவரை இதயங்கள் உயிர்க்கும். இன்னார்க்கு இன்னார் என்று இறைவன் எழுதி வைத்த கணக்கு தப்பாமல் நடந்தது என்ற வாக்கியத்தை இந்த மனம் போல் மாங்கல்யம் என்னும் கதையின் மூலம் அழகாக எழுதியிருக்கிறார் கெட்டப்பெரியிலிருந்து ராகினி மோகன் அவர்கள். இதுவரை நேரமும் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலி ஊடாக இசையும் கதையும் கேட்டு ரசித்தீர்கள். இன்றைய இசையும் கதையும் எங்களுக்காக எழுதி வழங்கியிருக்கிறார் கட்டப்பெரியிலிருந்து திருமதி ராகினி மோகன் அவர்கள். அவருக்கு எஸ்ஆர்எஸ் வானொலியின் அன்பு உள்ளங்கள் சார்பாகவும் குழுமம் சார்பாகவும் மனமார்ந்த பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவிப்பதுடன் அவரின் ஆக்கங்கள் மேன்மேலும் எஸ்ஆர்எஸ் வானொலியை சிறப்பிக்க வேண்டுமென்றும் கேட்டுக்கொண்டேன். எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய இறைவனுக்கும் எஸ்ஆர்எஸ் வானொலி உரிமையாளர் ரவிஷானுக்கும் இவ்வளவு நேரமும் கேட்டு ரசித்து பாராட்டி வாழ்த்திய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் வத்சலா சங்கர நாராயணன். நன்றி, வணக்கம்.